வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் Dr. Balakrishnan, கோவையிலிருந்து. இன்றைக்கி ராகு கேதுக்களை பற்றி பார்க்கலாம். ராகு கேது அப்படின்னாவே எல்லா பேருக்கும் ஒரு பயம் இருக்கும். நல்லதும் எல்லா பிளானட்ஸுமே நல்ல பிளானட்டும் கிடையாது, எல்லாமே கெட்டதும் கிடையாது. நல்லது கெட்டது எல்லாமே மாறி மாறி செய்யும். இப்போ வந்து ராகு ஒன்றுலேயும் கேது ஏழுல இருந்தால் என்ன பலன் பார்க்கலாம். ராகு ஒன்றில் இருந்தால் குறைந்த ஆயுள், நிறைந்த செல்வம், வியாதி இருக்கும். கேது ஏழில் இருந்ததுன்னா அவமானம், கெட்ட பெண்களோட சகவாசம், குடலில் வியாதி ஏற்படும். ராகு ரெண்டில் இருந்ததுன்னா கபடத்தனம், வாயில புண்ணு, இரக்க சுபாவம், அரசாங்க ஆதரவு, கோபத்தன்மை, மகிழ்ச்சி. கேது எட்டில் இருந்தால் குறைந்த ஆயுள், நண்பர்களின் பிரிவு, சண்டை சச்சரவுகள், ஆயுத பலம், ஏமாற்றம். ராகு வந்து மூணுல இருந்தால் நீண்ட ஆயுள், சகோதரர்களுக்கு உதவுதல், திருட சித்தம், கௌரவத்தன்மை. ராகு மூணுல இருந்தால் கேது ஒன்பதுல இருக்கும். தந்தையை இழத்தல், நேர்மையற்ற செயல், துரதிர்ஷ்டமான ஏழ்மை. ராகு நாலில் இருந்ததுன்னா முட்டாள்தனமாக நடந்து கொள்ளுதல், துன்பம், குறைந்த ஆயுள், மகிழ்ச்சியற்ற தன்மைங்க. கேது வந்து பத்தில் இருந்தால் நல்லவை செய்ய தடைகள், வீண் அலைச்சல் ஏற்படும். இரவு ராகு அஞ்சில் இருந்ததுன்னா மலட்டுத்தன்மை, கொடிய சித்தம், வயிற்று கோளாறு. கேது பதினொன்றில் இருந்ததுன்னா தனலாபம், மகிழ்ச்சி, நல்ல வாய்ப்புகள். ராகு ஆறில் இருந்தால் விரோதிகளால் துன்பம், மூலவியாதி, நீண்ட ஆயுள். கேது பன்னெண்டில் இருந்தால் கெட்ட வழியில் செலவுகள், தனநாசம், கண்ணோய், கெட்ட நடத்தை, பக்தி ஏற்படும். ராகு ஏழில் இருந்தது அப்படின்னா பெண்களால் பண நஷ்டம், அன்புக்குரியவர்களை விட்டு பிரிதல், தன் இச்சையாக நடந்து கொள்ளுதல், முட்டாள்தனமான செயல்கள். கே ராகு வந்து ஏழில் இருந்தால் கேது வந்து ஒன்றில் இருக்கும். நன்றியற்ற தன்மையில் நடந்து கொள்ளுதல், மற்றவர்களை அவதூறு பேசுதல். இதெல்லாம் நீங்கள் க உங்கள் ஹாரோஸ்கோப்பில் கம்பேர் பண்ணி பாருங்கள். ராகு எட்டில் இருந்தால் கேது ரெண்டில் இருக்கும். குறைந்த ஆயுள், அருவருக்கத்தக்க செயல்கள், குறையுள்ள அவயவங்கள், பாடி பார்ட்ஸ், முடக்குவாதம், கீழ்வாதம், குறைவான மக்கட்பேறு. கேது வந்து ரெண்டில் இருந்ததுன்னா படிப்பின்மை, ஏழ்மை, கெட்ட கெட்ட பேச்சு, கபடமான வஞ்சனையான பேச்சுக்கள். ராகு ஒம்போதில் இருந்ததுன்னா கேது மூணில் இருக்கும். பயனற்ற பேச்சு, தன் இனத்தில் தலைமை, நேர்மையற்ற செயல்கள். கேது மூணில் இருந்தால் நீண்ட ஆயுள், வலிமை, தனம், கீர்த்தி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, நல்ல உணவு. ஒரு சகோதரனை இழக்கக்கூடிய, இது இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கங்க. கேதுல மூணில் இருந்தால் ஒரு சகோதரனை இழக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுங்கிறாங்க.
கேது ராகு பத்தில் இருந்தால் கேது நாலில் இருக்கும். ராகு கீர்த்தி, அளவான மக்கட்பேறு, பயமற்ற தன்மை, மற்றவர்களின் அலுவல்கள் தலையிடுதல், நல்ல செயல்கள். கேது நாலில் இருந்ததுன்னா நிலங்களை இழத்தல், வண்டி வாகன இழப்பு, தாயை இழத்தல், மன நிம்மதியை இழத்தல், அயல்நாட்டு வாசம், மற்றவர்கள் தயவால் வாழ்க்கை. ராகு பதினொன்றில் இருந்தால் நல்ல அதிர்ஷ்டம், அபிவிருத்தி, அளவான மக்கட்பேறு, நீண்ட ஆயுள், காது நோய். கேது அஞ்சில் இருந்தால் மக்களை இழத்தல், வயிற்றுக் கோளாறு, தீய எண்ணங்கள், கெட்ட ஆவிகளின் உபத்திரவம். ராகு பன்னெண்டில் இருந்தால் வீண் விரயம், உடல் வீக்கம் போன்றவை துன்பம், ரகசியமாக பாவச் செயலில் ஈடுபடுதல், தாம்பத்தியத்தில் பிரச்சனை, கள்ள தொடர்பு இதெல்லாம் ஏற்படும். கேது ஆறில் இருந்ததுன்னா பெருந்தன்மை, நல்ல குணங்கள், கீர்த்தி, உறுதி, மேலான அதிகாரம், விரோதிகளின் அழிவு, ஆசைகள் நிறைவேறுதல். ஈவன் கவர்மெண்ட் உங்கள் மேலே கேஸ் போட்டால் கூட வந்து நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. இந்த அதே மாதிரி கேது மூணில் இருந்ததுன்னா நீண்ட ஆயுளுங்க, வலிமை, தனம், கீர்த்தி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, நல்ல உணவு, ஒரு சகோதரனை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து நான் சொன்னது எல்லாமே வந்து உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? உங்கள் ஹாரோஸ்கோப்பை பார்க்காதீங்க, வேறு யாராவது வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள். உங்கள் இதையும் எல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம் ஒவ்வொரு விஷயத்துக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகள், அடிப்படையான ஜோதிடம், உயர்கல்வி, அஸ்ட்ராலஜி, ப்ரிடிக்ஷன், ரெமடிஸ் இது ஏதாவது வேணும்னு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய contact number nine nine five two six one five six four nine.